சென்னையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரம் என்ன? நவம்பர் மாதம் தொடங்கியது முதல் தங்கம் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. இந்நிலையில் இன்று தங்கம் விலை சற்று குறைந்துள்ளதால் நகைப்பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நேற்று நவம்பர் 29ஆம் தேதி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் 7,160க்கும் ஒரு சவரன் ரூபாய் 560 அதிகரித்து ரூபாய் 57,280க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று நவம்பர் 30ஆம் தேதி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ரூபாய் 10 குறைந்து ரூபாய் 7,150க்கும் சவரன் ரூபாய் 80 குறைந்து 57,200க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோன்று 18 கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 5 குறைந்து 5,910க்கும் ஒரு சவரன் ரூபாய் 40 குறைந்து 47,280க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே நேரம் வெள்ளி ஒரு கிராம் 2 உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 100க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 1 லட்சத்திற்கு விற்பனை செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.